லூர்து அன்னையினுடைய திருநாளை நாம் கொண்டாடுகின்றோம். இந்த லூர்து அன்னையினுடைய திருநாளிலே நாம் அறிய பார்க்கின்றோம், தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று ஆண்டவர் கூறுகின்ற ஒரு நல்ல அற்புதமான வாக்கு. தாய் அன்புக்கு ஈடாக இந்த மண்ணுலகிலே எந்த அன்பும் இல்லை என்பதை நாம் எல்லாருமே அறிந்திருக்கின்றோம். எனவே தாய் ஒரு மனிதர்களுக்கு, மனிதனுக்கு அல்லது மனு குலத்திற்கு மிகவும் அவசியமான ஒன்று என்பதிலே மாற்று சிந்தனை இல்லை என்பதுதான் உண்மை. எனவே அந்த தாய் அன்பை மனுக்குலமானது உணர வேண்டும். தாய் அன்பினுடைய அந்த பண்பை மனுக்குலமானது ரசிக்க வேண்டும் என்பதற்காகவே மண்ணுலகிலே மனித அவதாரம் எடுத்த இயேசு கிறிஸ்து தாயினுடைய கருவறையிலே தங்கியிருந்து அந்த தாயின் வழியாக அவர் மண்ணுலகிற்கு மனு உருவெடுத்து வந்ததோடு அந்த தாயை இந்த பிரபஞ்சத்திற்கு அன்னையாக கொடுத்து விண்ணக மண்ணக அரசியாய் அவரை ஆக்கினார் என்பதை நாம் எல்லாருமே விசுவசிக்கின்றோம். எனவே அந்த தாய் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு கொடை. அந்த தாய் அன்பு என்பது உண்மையிலேயே அளப்பரிய ஒரு அற்புதமான அன்பு. இந்த தாய் அன்பு என்பது அக்கறையோடு கூடிய ஒரு அற்புதமான ஒரு அன்பு என்பதிலே எந்த மாற்று கருத்துமே கிடையாது. திருமண விருந்து என்று சொல்லும்போது பல நூறு மக்கள் கூடியிருக்கின்ற ஒரு இடத்திலே ஒருவர் மாத்திரமே அங்கு திராட்சரசம் தீர்ந்து போகின்றதே, இந்த திருமண வீட்டார் என்ன செய்வார்கள், இன்னும் பந்தி பரிமாறப்பட வேண்டியது இருக்கின்றதே, இந்த பந்தியிலே இருப்போருக்கு திராட்சரசம் இல்லாமல் போய்விடுமே என்கின்ற அந்த அக்கறையோடு அந்த தாய் அன்போடு தன்னுடைய மகனை கேட்டு அவர் சொல்லுவது போல நீங்கள் செய்யுங்கள் என்று பணிவிடைக்காரர்களுக்கு பணித்துவிட்டு அங்கு ஒரு அற்புதம் நிகழச் செய்கின்றார் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். இயேசு செய்த முதல் அருள் அடையாளம் இதுவே என்று யோவான் இங்கு குறிப்பிட்டு கூறியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த தாய் அன்புக்கு ஈடாக எதுவுமே இல்லை என்பதை நாமும் நம்முடைய வாழ்விலே உணர்ந்து கொள்ளவே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த மனுக்குலமானது பல்வேறுபட்ட பாவ செயல்பாட்டுக்கு இது தன்னை உட்படுத்திக் கொள்கின்றது. இது மீட்க முடியாத, மீட்க இயலாத நிலைக்கு தள்ளப்படுகின்றது என்பதனை உணர்ந்த அந்த தாய் காட்சி கொடுத்து தவம் ஜபம் செய்து உங்களை மீட்டுக் கொள்ளுங்கள் என்கின்ற ஒரு அழைப்பை அந்த அற்புதமான மூன்று குழந்தைகள் வழியாக, ஆடு மேய்த்து கொண்டிருந்த அந்த குழந்தைகள் வாயிலாக இந்த மனுக்குலத்திற்கு அறிவுரை கொடுத்தார். தவம் ஜபம் அடிப்படையாய் அமையும் போது பாவம் நம்மை தொற்றிக் கொள்ளாது. பாவத்தினுடைய எந்த வடுவும் பாவத்தினுடைய எந்த சுவடும் நம்மை அடிமைப்படுத்திக் கொள்ளாது என்பதை மிக அற்புதமாக தவம் செய்யுங்கள், ஜபம் செய்யுங்கள் என்று அக்கறை கொண்ட அந்த நல்ல தாய் தன்னுடைய காட்சியின் வழியாக இந்த மனுக்குலத்திற்கு அறிவுறுத்தினார் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். எனவே இந்த நல்ல அற்புதமான திருநாளிலே அந்த நல்ல அற்புதமான தாயை எண்ணி மகிழ்ந்து களிகூறுகிற நாம் அந்த தாயினுடைய பிள்ளைகளாக இருந்து அந்த தாய் நம்மிடம் கேட்கின்ற தவத்தையும் ஜபத்தையும் அன்றாடம் செய்து வாழ்விலே எந்த பாவத்தினுடைய தன்மையும் நம்மை அடிமைப்படுத்தாது நாம் பார்த்து கொள்ள விளையும் போது அந்த தாயை உறுதி உயர்த்திய அதே இறைமகன் இயேசு கிறிஸ்து நம்மையும் உயர்த்துவார். அந்த தாயினுடைய மேன்மையை நாமும் காணச் செய்வார். அந்த தாய்க்கு தந்த மதிப்பை அவர் நமக்கும் தந்து நம்மை விண்ணுலகை காணச் செய்வார் என்கின்ற இந்த ஒரு சிந்தனையைத்தான் இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு வழங்குகின்றது. எனவே தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன் என்று சொன்ன அந்த ஆண்டவரிடம் முழு நம்பிக்கை கொண்டவர்களாக இந்த நாளை இனிய நாளாய் மாற்றுவோம். மீண்டும் ஒரு முறை இந்த நாளிலே லூர்து அன்னையினுடைய நாமம் தாங்கிய எல்லா உள்ளங்களுக்கும் திருவிழாவினுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்துகின்றது.